தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில சோஷியல் மீடியாஸ் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் வடமாநிலத்தவரை வடமாநிலத்தவர்கள் தமிழர்களை அடிக்கிறாங்க, தமிழர்களுக்கும் வடமாநிலத்தவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு அவ்வளோ வீடியோஸ் போட்டாங்க.
ம் யா
நாங்கள் அதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன பயம் வந்துச்சு அப்படின்னா, இது வந்து இது வந்து ஒரு யூடியூப் சேனலுடைய பொறுப்பற்றத்தனம் அல்ல, இது ஒரு ஸ்டே ஸ்டேட் இம்ப்ளான்ட் பண்ண மாதிரி ஒரு பெரிய சேனல்ஸ் பண்ணாங்க, பெரிய சேனல்ஸ் பண்ணாங்க.
இது அது வந்து ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி. ஏ அது ஒரு ஒரு
அப்போ நான் பார்த்தோன்னே இது வந்து ஏதோ ஒரு ஸ்டேட் ப்ளே பண்ணுதா, என்ன நடக்குதுன்னே தெரில, இதில் ட்ராப் ஆகிட்டாங்களான்னு. கரெக்டாக அந்த வீடியோஸ் வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து ஃபேக் வீடியோஸ் ஒரு நாலு வீடியோஸ் வருது.
இந்த சிக்கல் வரும்.
பீகார், பஞ்சாப் பற்றிக்கிட்டு எரியுது, அங்கே இருக்கும் எல்லாம் நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கான். இப்போ இது யார் பண்ணதுன்னா இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ். இப்போ எப்படி பீகார் தேர்தலில் வந்து பாஜக தான் திருப்பி ஜெயிக்க போகுதுன்னு ஒரு மீடியா ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு சேனல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அந்த அஞ்சு சேனலும் ஏற்கனவே இதே மாதிரி தமிழர்கள் பீகாரிகள் அடிச்சாங்கிற ரிப்போர்ட்டை வீடியோஸை போட்டு பரப்பிக்கிட்டு இருந்தவங்க தான்.
வீடியோஸ் பப்ளிஷ் பண்ண சேனல்ஸ்.
அந்த எந்த வீடியோவுமே வந்து பெரும்பாலான வீடியோ வந்து தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டதில்லை.
ம்
அப்படியே ரெண்டு வீடியோ அது தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அது வந்து தமிழர்கள் வந்து பீகாரிகள் அடிக்கலை, பீகாரிகளுக்கும் ஜார்க்கண்டுகளுக்கும் இடையில நடந்த ஒரு குடும்ப சண்டை, ஒரு ஃபேமிலி ஃபைட்டு அப்படி தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் அவங்களுக்குள்ள உட்க உள்ள உள்ள ஃபேமிலி ப்ராப்ளம்.
அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் நடந்த ஒரு சூசைட் சம்பவம். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சு ஒர்க் பண்ணாங்க. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் அதே மாதிரி வட வட மாநிலத்தில் இந்த பிரச்சனையை காப்ப இந்த ஆர்எஸ்எஸ் பண்ணுடைய சதியை காப்பாற்றினது யாருன்னா அப்துல் ஜுபேர் தான்.
ஆ ஆல்டஸ்.
அவர் வந்து ஆல்ட் நியூஸில் இருக்கார். அவர் தான் அதை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணி அது இல்லைன்னு சொன்னார். அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு விருது கொடுத்தாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய டெக்னிக் எப்பவுமே அப்படி தான் இருக்கும்.